அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணுறதை பொறுத்து ஒரு சின்ன வீடியோ. நம்ம வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய செலவாகும், அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவீங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன ஒரு வால் பண்ணணும்னா வச்சுக்கோங்க, குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் தான் செலவாகும். அதிகமாக செலவே கிடையாது, ஒரு 2000 ரூபாய் இருந்தால் போதும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ராயல் பிளே வந்து பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து பேஸ் கோட்டு டாப் கோட்டு ரெண்டு கோட் பண்ணணும். பேஸ் கோட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 லேயர் அடிச்சாச்சு. இதுதான் வந்து டாப் கோட்டு. இதை பார்த்தீங்கன்னா பிளேன் போட்டுருக்குது டாப் கோட்டு. இதுதான் வந்து இதில் நம்ம வந்து கோல்டு மாதிரி எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நிறைய பேர் வந்து ராயல் பிளே பண்ணுறது வந்து நம்ம உங்களுக்கு பிடிச்ச கலரில் பண்ணிக்கலாமா, நம்மளுக்கு பிடிச்ச கலரில் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து எல்லா கலர்லேயும் பண்ணிக்கலாம். ப்ளே டிசைனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்தெந்த கலர், ஏன்னா கம்பெனி வந்து சில கலர் மட்டும் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் பேஸ் கோட்டு டாப் கோட்டுக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து எந்தெந்த கலர் பண்ணுவீங்களோ பண்ணிக்கலாம். இது வந்து டாப் கோட்டு. இது என்னென்னா வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல்லாகவே இதை வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு யூஸ் பண்ணுறது வாட்டர் பேஸு. இது வந்து பேசிக் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பேக்ரவுண்டில் அடிச்சிக்கிற ஃபஸ்ட்டு கோட்டு வந்து அது பேஸ் கோட்டு. அது பேஸ் கோட்டு வந்து 2 லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து 2 லேயர் போட்டுட்டு ட்ரை ஆகணும். ட்ரை ஆகி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து டாப் கோட் பண்ணணும். இது வந்து டாப் கோட்டு வந்து தண்ணி கொஞ்சம் கலக்கலாமா, தண்ணி வந்து லேசாக கலந்துங்க. தண்ணி வந்து நிறைய கலக்கக்கூடாது. நிறைய கலந்திங்கன்னா என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் வராது. அதனால் வந்து தண்ணி வந்து சும்மா அது கொஞ்சமாக இருக்கிற அளவுக்கு அந்த மெட்டீரியலில் இருக்கிற அந்த கொஞ்சம் மீதி இருக்கிற அந்த சரக்கு எடுக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி, நம்ம எல்லா ஒர்க்கும் வந்து பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தான். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எல்லாமே நீங்கள் பயன்பெறன்றதுக்காக தான் நம்ம இந்த விஷயம்லாம் பண்ணுறோம். நீங்கள் அதே மாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன விஷயம் பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு விஷயமே புரியாது. அதனால் வந்து மெயினாக வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். இது வந்து ரோலரை வந்து நீங்கள் எப்பயுமே நம்ம பண்ணக்கூடாத தவறு என்னென்னா, நீங்கள் வந்து ரோலர் வந்து கண்டிப்பாக சரக்கு வச்சு நீங்கள் நிறையா உருட்டிங்க. அதில் ஃபுல்லாகவே அது ஏறிடணும். அதில் நிறையா உங்களுக்கு அந்த மெட்டீரியல் வந்து நிறையா இருக்கும்போது உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும் டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக ரோலர் வச்சு கொஞ்சம் லைட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த டிசைன்ஸ் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு வராது. அதனால் வந்து நீங்கள் நல்லா ஃபுல்லாகவே ரோலர் எடுத்துக்கின்னு அதுக்கப்புறம் சரக்கு எடுத்து ஃபுல்லாகவே நல்லா உருட்டிங்க. இது ஏன் நீங்கள் நான் டீப்பாக போகிறேன்னா, நீங்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து செய்யக்கூடிய தவறு. அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்தது டிசைன்ஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். லைன் சைடில் கட் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஷ் யூஸ் பண்ணுங்கள். சைடில் வால், சைடு வால் எல்லாமே ப்ரெஷ்ஷு எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ரோலர் வச்சு நல்லா ஸ்மூத்தாக போடுங்க. அது மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வால்லே நம்ம ஸ்மூத்தாக இருக்கணும். ப்ளைனாக வந்து ஒரு இடத்துல மெட்டீரியல் ஏறினா சரக்கு கொஞ்சம் நிறையா இருக்கும், ஒரு இடத்துல கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபுல்லாக ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா அந்த ஜவுத்தால் கவர், பாலித்தீன் பேப்பர் கவர்லாம் இருக்கும். அதை வச்சு சைட்லலாம் அந்த, ஏன்னா அந்த இடத்துல வந்து ரோலர் போக முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த கவரில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்தி ஒத்தி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன்ஸுக்கு உண்டான சின்ன சின்ன அந்த ரிசல்ட் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சைடில் வச்சு ரோலர் வச்சு ஊற்றும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அதுக்கு தேவையான டூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரேக்கிங், இது வந்து ரேக்கிங் ரோலர்னு சொல்லுவோம். இது எங்கெங்கே கிடைக்கும்? இது வந்து நம்ம பெயிண்ட் கடையில், எல்லா கடையிலையும் பெயிண்ட் கடையில் கிடைக்கும். இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இது ஃபுல்லாகவே நம்ம எங்கே பெயிண்ட் கடை மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் கடையிலே கிடச்சிரும். இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட புக் பண்ணலாம். புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது நம்ம எப்படி பண்ணுறோன்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து நேரில் எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஜிக்ஸாக் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த டிசைன்ஸ் சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஏன் நான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு க்ளோஸாக பண்ணி காமிக்கிறேன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கறது என்னென்னா வந்து நிறைய பேட்ச் பேட்சாக ஆகிடுது. இது நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து சரியாக வர மாட்டுது. நீங்கள் பண்ணும்போது நல்லாயிருக்கு, நீங்கள் பேட்ச் பேட்சாக இருக்கிறதால வந்து அதை வந்து யூஸ் பண்ண முடியல, பண்ணும்போது சிரமமாக இருக்குது, நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. இது வந்து குயிக்காக நீங்கள் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணலன்னா என்ன ஆகுனா வந்து அந்த டிசைன்ஸும் வராது, எதுவும் வராது. அதனால் வந்து நீங்கள் எந்தளவுக்கு குயிக்காக பண்ணிக்கிறீங்களோ அந்தளவுக்கு பண்ணிக்கணும். இல்லை கொஞ்சம் விட்டாலும் அது வந்து பேட்ச் பேட்ச் ஆகிடும். அப்புறம் பேட்ச் பேட்ச் ஆகிடுச்சுன்னா வந்து அந்த டிசைன்ஸுக்கு உண்டான அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள், அந்த ப்ளூ வந்து சுத்தமாக இருக்காது, ஃபுல்லாகவே அந்த ப்ளூவில் எதுவுமே இல்லை, நல்லா இருக்காது. அதேமாதிரி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. இது பார்த்தீங்கன்னா 2 லேயர் முடிஞ்சிடுச்சு. 2 லேயர் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரை ஆகணும். 1 டே ட்ரை ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கையை வைக்கணும். கையை வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பேட்ச் பேட்சாக ஆகிடுச்சுன்னா திரும்ப ரீஒர்க் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுதான் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி எல்லாமே போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.